எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Thayar cooking channel. நான் சங்கீதா. இன்றைக்கி தாயார் குக்கிங் சேனலில் KFC style chicken தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இப்போ இந்த சிக்கனில் மசாலா தடவி ஊற வைக்கலாம். ஒரு ஜார் எடுத்துக்கலாம். அதில் 10 பல் பூண்டு, 2 துண்டு இஞ்சி, நான் பாதி வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ மசாலாவெலாம் பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். 1.5 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1 டீஸ்பூன் உப்பு, இஞ்சி பூண்டு வெங்காயம் அரைச்ச விழுது 2 டீஸ்பூன், ஒரு முட்டையோட வெள்ளை கருவு, பாதி லெமன் ஜூஸ். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். இப்போ சிக்கனை சேர்த்துக்கலாம். தோலோடு சேர்க்குறேன். உங்களுக்கு தோல் வேண்டான்னா எடுத்துருங்க. ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி மசாலாவை நல்லா சிக்கனோட கலந்து விடுங்க. 100 ml தயிரில் மோர் ஆக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து 4 மணி நேரத்துலேருந்து 5 மணி நேரம் ஊற வைக்கணும். ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. 1/2 கிலோ மைதா மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதில் மசாலாலாம் கலந்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் தனியாத்தூள், 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், கரம் மசாலா 1/4 டீஸ்பூன், உப்பு 1 டீஸ்பூன். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்து விட்டுக்கலாம். 5 மணி நேரம் ஊறின சிக்கனை எடுத்து மாவில் புரட்டி எடுக்கணும். சிக்கனை மாவில் நல்லா புரட்டி எடுக்கணும். இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி பிடிச்சி எடுங்க. அப்போ தான் மாவு எல்லா இடத்துலையும் சிக்கனில் படும்.
எடுத்து லைட்டாக உதிரி விட்டுட்டு ஐஸ் வாட்டரில் முக்கி எடுக்கலாம். ஐஸ் வாட்டரில் முக்கி எடுத்த சிக்கனை மறுபடியும் மாவில் போட்டு பரட்டி எடுக்கணும். இப்போ மாவுலேருந்து எடுத்து லைட்டாக உதிரிட்டு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். எல்லா சிக்கனும் இதே மாதிரி ரெடி பண்ணிவிட்டு பார்க்கலாம். எல்லா சிக்கனும் ரெடி பண்ணிட்டேன். இப்போ எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ அடுப்பை குறைவான தீயில் வச்சுட்டு நான் சிக்கனை போடுறேன். ஒரு நிமிஷம் அப்படியே வேகட்டும். இப்போ திருப்பி விட்டுக்கலாம். அடுப்பு மீடியமான தீயிலே இருக்கணும். அப்போ தான் உள்ள சிக்கன்லாம் நல்லா வெந்து வரும். இது 10லேருந்து 15 நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு. ஏன்னா பெரிய பீஸாக இருக்கிறதுனால கொஞ்சம் லேட்டாகும் வேக. இப்போ நல்லா வெந்துடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தாயார் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.